மக்களே வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? கோட் படம் பார்த்துட்டீங்களா? நல்லா இருக்குன்னு சொல்லி பெரிய பெரிய யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களாம் சொல்லியிருக்காங்க. போய் பார்க்கணும் இனிமேல் தான். மதன் கௌரி வேறு ரிவ்யூ பண்ணியிருக்காரு. அவர் பண்ணால் இனி எல்லாம் சரியாக தானே இருக்கும். என்ன அப்படித்தானே நம்புறீங்க எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள். அப்போ நாங்கள் நம்பத்தானே வேணும். இப்படி போயிட்டுருக்கு கதை. அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி கோட் படம் நல்லா இருந்தால் நல்லா, இல்லாட்டி என்ன பண்ணுறது? ஓகே, அது போயிட்டுருக்கட்டும் அந்த மாதிரி. அடுத்து நம்ம எம்கே ஸ்டாலின் அவர் வேற கலக்கிட்டு இருக்காரு யூஎஸில் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்க்கல போயிட்டு அப்படின்னு எல்லாம் மீடியாவில் போடுறத பார்த்துட்டு நானும் சொல்லிகிட்ருக்கேன். நானும் போய் பார்க்கல, ரொம்ப தூரம் நம்மளுக்கு. நாங்கள் நியூயார்க் ஸ்டேட்டில் இருக்கோம், அவங்க கலிஃபோர்னியான்னு நினைக்கிறேன். தூரம். நம்ம பையன் இங்கே இருக்கான் தானே, உங்களுக்கெல்லாம் அங்கே பக்கத்துலேயே ஷூட் பண்ணி ஈஸியாக போட்டிருந்தான். ஹாபி பையன் இருக்கான். எடுத்து போட்டிருந்தான் எல்லாத்தையும் உங்களுக்கு. இங்கே உள்ள தளபதிக்கு யூஎஸில் இந்த தளபதி கலக்கிறாரு, தமிழ்நாட்டில் அந்த தளபதி கலக்கிறாரு. ஒரே தளபதி மயமாக இருக்குது. ஒரே கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் கலங்கி போய் இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த ரெண்டு தளபதியோட கலக்கல்ல இந்த வாழை படமும் தங்கலான் படமும் இருக்கிற இடம் தெரியாமல் போச்சுது. அவங்களும் பாவம் கஷ்டப்பட்டு போராடி கீராடி வந்து ஒரு படத்தை எடுத்து உங்களுக்கு புரிய வைக்கலான்னு பார்த்தா நீங்கள் இப்போ என்டர்டைன்மெண்ட் என்ஜாய்மெண்ட்ல இருக்கீங்க. அவங்க கஷ்டம் என்னைக்கு புரிய போதோ உங்களுக்கு? அவ்வளோதான், அவ்வளோதான் தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோதான் ன்றது அவங்களுக்கு இன்னும் புரியலை. அதான் உள்ள பிரச்சனை.
தமிழ்நாட்டு மக்கள் எப்போவுமே மாறிக்கிட்டே இருப்பாங்க, அப்படி மாறி போய்க்கிட்டே இருப்பாங்க. அது புரியாமல் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. நம்ம மக்களும் அதை நம்பிக்கிட்டு. இப்போ கோட் வந்துருச்சு, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் நம்ம. வாங்க அப்படியே போயிட்டு ஒரு டீ ஒன்று வாங்கி சாப்பிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இதுதான் அந்த ஸ்டோர். நம்ம டங்கின் போயிட்டு, டங்கின் ஸ்டோர் போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வருவோம். இதுதான் எக் வேப் டங்கின் டோனட்ஸோடது. $1 கிட்ட வரும். சாக்லேட் சீஸ் போட்டு
டோனட். ஸோ எக் வேப்பும் சாக்லேட் ஃப்ரோசினும் க்ரீன் டீயும் வாங்கியிருக்கிறேன். க்ரீன் டீ வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து இதுக்குள்ளே என்ன சுடுதண்ணி ஊற்றிட்டு இந்த க்ரீன் டீ பேக்கெட்டை போட்டிருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு வந்து $2.35 என்னவோ சம்திங்.
இதுதான் ப்ரைஸு. இன்றைக்கு நாங்கள் போயிட்டு டங்கின் டோனட்ஸில் வாங்கின ஒரு ஸ்நாக்ஸுக்கு இவ்வளோ டாலர் ஆகுது.